இது வந்து சத்யார்த்த பிரகாசம் புத்தகம், தமிழில் சத்யார்த்த பிரகாசம் உண்மை விளக்கம். இது வந்து நான் மெட்ராஸில் வந்து கோபாலபுரத்தில் வாங்கினேன், ஆரிய சமாஜத்தில். நீங்களும் இந்த புக்கு ரொம்ப அருமையான புத்தகம், ஆர்டர் பண்ணி படிங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிரகிருதி பற்றி பேசும்பொழுது முதல்ல உலக படைப்பை பற்றி பேசுகிறாரு. பேஜ் நம்பர் 406ஆம் பக்கத்தில். இது பார்த்தீங்கன்னா அஜாம் ஏகாம் லோஹித சுக்ல கிருஷ்ணாம் பகவீஹி பிரஜாக சிருஜமானாம் ஸ்வரூபாக அஜோ ஹயேகோ ஜுஷமானோ அனுஷீத்தே ஜஹாதி ஏனாம் புக்த போகாம் அஜோ அந்யஹ. இது பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தில், இது வந்து மந்திரம் இல்லை, இது வந்து ஸ்வேதஸ்வர உபனிஷத்துடைய ஸ்லோகம் 4/5. இதில் பார்த்தீங்கன்னா அஜா, உங்களுக்கு சான்ஸ்கிரிட் தெரியலனாலும் பாருங்கள், அஜா இங்கே ஒரு வார்த்தை வருது, அதே மாதிரி அஜோ இங்கே ஒரு வார்த்தை வருது, திருப்பி இங்கே அஜோங்கிற வார்த்தை இருக்குது. 3 தடவை அஜன்மா, அதாவது 3 நித்திய தத்துவம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிற ஸ்லோகம் இது. 3 நித்திய தத்துவம் இது. அஜாம் ஏகாம், முதல் தத்துவம் வந்து அந்த ஏகம், அந்த முதல் ஏக்க தத்துவம் என்னன்னா லோஹித சுக்ல கிருஷ்ணாம். லோஹிதம்னா வந்து ரெட் கலர், சுக்லம்னா வந்து ஒயிட் கலர், கிருஷ்ணம்னா பிளாக் கலர். ஆக்சுவலாக கலர் கிடையாது, பட் ஜென்ரலாக புரிஞ்சுக்கிறதுக்காக எழுதியிருக்காரு. லோஹிதம்னா ரஜகுணம், சுக்லம்னா சத்வகுணம், கிருஷ்ணம்னா தமோகுணம். ஸோ ஒரு தத்துவம் இருக்குது, அந்த தத்துவம் நித்தியமான தத்துவம். அந்த தத்துவம் வந்து லோஹித சுக்ல கிருஷ்ணம், ரஜகுணம் சத்வகுணம் தமகுணம். அந்த தத்துவத்தினால் பகவிஹி பிரஜாக சிருஜமானம், அந்த ஒரு தத்துவத்தினால இந்த பகவீஹி பிரஜாம், நம்ம பிரஜாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த உலகம் எவ்வளோ பிரிஞ்சு விரிஞ்சிருக்கு. பகவீஹி அந்த உலகத்தை சிருஜமானாம், உலகத்தை படைப்பதற்கான மூலப்பொருள் இந்த பொருள். அஜாம், அந்த பொருள் நித்தியமானது. அந்த பொருளை யாரும் படைக்கவில்லை, ஆனால் அந்த பொருளால் இந்த உலகம் படைக்கப்பட்டது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஜோ ஹயேகோ ஜுஷமானோ அனுஷேத்தே, இன்னொரு ஒரு தத்துவம் இருக்குது. அந்த தத்துவம் எப்படி? அந்த தத்துவம் வந்து ஜுஷமானோ அனுஷேத்தே, அந்த தத்துவம் வந்து இந்த பகுவீஹி பிரஜாக, இந்த பறந்து விரிந்து இருக்கும் இந்த உலகத்தை புசிக்கின்றது அந்த தத்துவம். அதுவும் அஜோ, அதுவும் வந்து பிறப்பற்றது இறப்பற்றது, அதுவும் நித்தியமான தத்துவம். அது நம்ம எல்லாரும் ஜீவாத்மா, நம்ம தான் இந்த உலகத்தை வந்து போகிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜஹாத்தி ஏனாம், புக்த போகாம் அஜோ அந்யஹ. அந்யஹனா அடுத்த தத்துவம் வந்து அதுவும் நித்தியமான தத்துவம். அது வந்து இந்த உலகத்தை போகிக்காது, இந்த உலகத்தை படைக்கும் தத்துவம் அது. அது வந்து இறைவன். அதான் இங்கே எழுதியிருக்காரு, இது உபனிஷத வாக்கு. பிரகிருதி, ஜீவன், பரமாத்மா இம்முப்பொருளுக்கும் பிறப்பில்லை. அதாவது இவை ஜென்மம் எடுப்பதில்லை, ஜென்மம் அற்றவை, நித்தியமானது. இவை சகல ஜெகத் காரணமாகும், இவற்றிற்கு காரணம் இல்லை. அனாதி ஜீவன் அனாதியான பிரகிருதியில் பிடிப்பட்டு, அனாதி ஜீவன்னா நம்ம எல்லாரும் நம்ம என்ன பண்ணுறோம், அனாதி ஜீவன் அனாதியான பிரகிருதியில் பிடிப்பட்டு அதன் பலனை புசிக்கிறது. பரமாத்மா அதில் பிடிபடவில்லை, அதன் பலனும் புசிப்பதில்லை. பிடிபடவில்லைன்னா இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்தில் இருப்பாங்க ஜஹாதி, அதில் ஜஹாத்தினா அதுலேருந்து விலகி இருக்கிறது. இறைவன் வந்து பிரகிருதியில் மாட்டிக்க மாட்டான். இறைவன் நம்ம தான் மாயையில் மாட்டிப்போம், இறைவன் மாட்டிக்க மாட்டான். ஸோ இந்த மூன்று தத்துவம் அழியாத தத்துவம் அப்படிங்கிற விஷயத்த ப்ரூஃப் இந்த ஸ்வேதஸ்வதர உபனிஷத்தில் இருக்குது. ஸோ இது வந்து வேதத்தோட 100% டேலி ஆகுது. இன்றைக்கி இருக்கிற வேதாந்தம் என்ன சொல்கிறது? இன்றைக்கி இருக்கிற வேதாந்தத்தில் பார்த்தீங்கன்னா இறைவன் ஒருவன் தான், வேறு எந்த தத்துவமும் இல்லை, இந்த உலகமே வந்து இறைவனுடைய இன்னொரு ஒரு ஸ்வரூபம். அதெல்லாம் தப்பு இந்த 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 ஸ்லோகம் படி. ஸோ இப்போ பிரகிருதி பற்றி பேசும்பொழுது ரொம்ப ரொம்ப முக்கியமான சூத்திரம் பாருங்க. ஈச ஜீவ லக்ஷணம், ஈஸ்வரனை பற்றிய முன்பகுதியில் சொல்லி ஆயிற்று. இப்பொழுது பிரகிருதி லட்சணம் சொல்லுவோம். ஈச ஜீவ லட்சணம் வந்து இதுக்கு முன்னாடி சாப்டர்ஸில் வந்திருக்கும் நிறையா. பிரகிருதி லட்சணம் பாருங்கள், சாங்கியம் 1/61. சத்வ ரஜஸ்தமசாம் சாமியவஸ்தா பிரகிருதிஹி பிரகிருதேர் மகான் மகதோ அகங்காரோ அகங்காராத் பஞ்சதன்மாத்ராணி உபய இந்திரியம் பஞ்சதன்மாத்ரேபியः ஸ்தூலபூதானி புருஷ இதி பஞ்சவிंशतिர்கணः. உங்களுக்கு சான்ஸ்கிரிட் தெரியலன்னா பரவாயில்ல, ஃபாலோ அப்படியே பண்ணிக்கோங்க. எழுதியிருக்காரு பாருங்கள் மகரிஷி. சத்வம், சத்வம்னா சுத்தம், ரஜக வீறு, தமக மந்தம் ஜாட்யம். இந்த சத்வ ரஜ தமசாம்ல சத்வம்னா சுத்தம். ஒரு அந்த பிரகிருதியில் சொன்னால் பாருங்கள், லோஹித சுக்ல கிருஷ்ண, அதில் ஒரு பொருள் வந்து சுத்தமான பொருள், ஒரு பொருள் வீறு. வீறுனா வந்து நமக்கு வரக்கூடிய வேகம், மூமெண்ட் எல்லாமே இந்த தத்துவத்தினால வருது. அதே மாதிரி மந்தம், நமக்கு தூக்கம் வருது, சோம்பேறித்தனம் வருது, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து தமகுணம்.
இன்னொன்று சுத்தமாக நம்ம சுத்தத்தை எதிர்பார்க்குறோம், நமக்கு ஞானம் இருக்குது, ஞானம் ஏற்படுறது, நம்ம அனுபவத்தில் வந்து ஞானியாக மாறுறோம், இதெல்லாம் வந்து சத்துவகுணத்தின் காரணம். ஆகிய முக்குணத்தின் தொகுப்பே பிரகிருதி. அதனின்று மகத்தத்துவ புத்தியும், பிரகிருத்திலிருந்து புத்தி உருவாருது, புத்தியிலிருந்து அகங்காரம், அதனின்று அகங்காரத்திலின்று பஞ்ச தன்மாத்திரை. பஞ்ச தன்மாத்திரைக்கு இன்னொரு பேர் என்ன? சூக்ஷ்ம பூதம். பஞ்சபூதம் சொல்கிறோம் பாருங்களேன், அந்த பஞ்சபூதத்தின் சூக்ஷ்ம ஸ்வரூபமே வந்து பஞ்ச தன்மாத்திரை. இதில் இருக்கு பாருங்க, பிரகிருத்தேர் மகான், பிரகிருத்திலிருந்து புத்தி, புத்தியிலிருந்து அகங்காரம், அகங்காரத்திலிருந்து பஞ்ச சூக்ஷ்ம பூதங்கள், பஞ்ச சூக்ஷ்ம பூதம் தசை பஞ்ச தன்மாத்திரை ஆன சூக்ஷ்ம பூதமும் தசேந்திரியம், தசேந்திரியம்னா 10 இந்திரியங்கள், 11வதான மனமும், 10 இந்திரியங்கள் ப்ளஸ் 11 மனம், ஏற்கனவே புத்தி சொல்லியாச்சு. ஸோ தசேந்திரியம் 10 இந்திரியங்கள், நமக்கு இருக்கிற 5 சென்சார்கள், சென்சார்கன் சொல்கிறவங்களா, கண், காது, மூக்கு, தோல், நாக்கு, அப்புறம் வந்து 5 ஞான இந்திரியங்கள், 5 கர்ம இந்திரியங்கள். கர்ம இந்திரியங்கள் 2, காலு, கை, அப்புறம் உபஸ்த இந்திரியங்கள் 1க்கு போகிற இடம், 2க்கு போகிற இடம், அப்புறம் வாய், பேசுகிற வாய், இதெல்லாம் கர்ம இந்திரியங்கள், தசேந்திரியங்கள். அப்புறம் 11வதான மனம், பஞ்ச தன்மாத்திரையின் இன்று மண் ஆதி பஞ்சபூதங்களும் உண்டாகின்றன. பஞ்ச தன்மாத்திரை, இந்த சூக்ஷ்ம பூதத்திலிருந்து மண்ணாதி பஞ்ச இது ஸ்தூல பூதங்கள் உண்டாகின்றன. இந்த 24ம் புருஷன் அல்லது ஜீவாத்மா பரமாத்மாவுடன் சேர்ந்து 25 தத்துவங்களாகும். இதில் எழுதியிருக்காரு பாருங்க, ஸ்தூல பூதானி புருஷ, இது 24 பொருள்கள். அதோட புருஷன்னா சேத்தனம். சேத்தனத்தில் 2 சேத்தனம் இருக்குது, ஒன்று ஜீவாத்மா, இன்னொன்று பரமாத்மா. இது ரெண்டுத்துக்கும் ஒரே காமன் பேர் என்ன? புருஷன். ஸோ பிரகிருதி அப்புறம் புருஷன். புருஷனில் 2 வகை, ஒன்று ஜீவாத்மா நம்ம, இன்னொன்று பரமாத்மா இறைவன். ஸோ அது 25 தத்துவங்கள். இந்த 24ம் புருஷன் அல்லது ஜீவாத்மா பரமாத்மாவுடன் சேர்ந்து 25 தத்துவங்களாம். இவற்றுள் பிரகிருதி அவிகாரிணி, இயற்கையாக உள்ளது. இயற்கையாக உள்ளதுன்னா நித்தியமாக இருக்கிறது. பிரகிருத்தினா என்ன அர்த்தம்? சாமிய அவஸ்தா. அவிகாரிணி, சாமிய அவஸ்தானா அவிகாரிணினா இந்த ஸ்டேஜில் பிரகிருதி இருக்கும்பொழுது அது எந்த வேலையும் செய்யாது, ஜடம் மாதிரி அப்படியே ஒரு பணம் மாதிரி இருக்கும். அதனால தான் இங்கே எழுதியிருக்காரு இயற்கை தத்துவம், இயற்கையாக உள்ளது. மகத் தத்துவம், அகங்கார தத்துவம், 5 சூக்ஷ்ம பூதம், இவை பிரகிருதியின் காரியம். பிரகிருதி வந்து காரணம், மற்ற எல்லாம் காரியம். நம்மளுடைய உடல் காரியம், நம்மளுடைய உலகம் காரியம், மூலப்பொருள் பிரகிருதி, பிரகிருதி காரணம். காரணத்திற்கு அழிவில்லை, காரணத்திற்கு தோற்றமும் இல்லை, காரணம் நித்தியமானது.
இந்திரியங்கள், மனம், ஸ்தூல பூதங்களின் காரணமாகும். இந்திரியங்கள், மனம், ஸ்தூல பூதங்களின் காரணம் என்ன? இந்த அஞ்சு சூக்ஷ்ம பூதங்கள், மகத்தத்துவம் இத்தியாதி. புருஷன் அல்லது ஜீவாத்மா எதற்கும் உபாதான காரணமோ காரியமோ இல்லை. புருஷனும் சரி, அதாவது புருஷன்னா ஜீவாத்மா, பரமாத்மா, அவங்களுக்கு எந்த விதமான காரணம் இல்லை. உலகத்திற்கு காரணம் இருக்கு, நமக்கு காரணம் இல்லை. நம்ம ஜீவாத்மா. உலகத்திற்கு காரணம் என்ன? பிரகிருதி. உலகம் பிரகிருதியின் காரியம். இதுதான் பிரகிருதியோட லட்சணம். ஸோ நம்ம ரொம்ப அருமையான விஷயம் படித்தேன், அதனால தான் ஷேர் பண்ணலாம் இந்த வீடியோ. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.